எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்களை பார்க்கும்போது ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தோணும், அடேங்கப்பா, எப்படி இதை கட்டினாங்கன்னு. வாங்க, அந்த இன்ஜினியரிங் மர்மத்தை இன்னைக்கு உடைச்சு பார்ப்போம். ஆமா, இதுதான் அசலான கேள்வி. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற மாதிரி சிமெண்டோ ஸ்டீலோ பெரிய பெரிய மிஷினோ எதுவுமே கிடையாது. ஆனா அப்போ எப்படிங்க 1000 வருஷமா அசையாம நிக்கிற இந்த மாதிரி பிரம்மாண்டமான கோயில்களை நம்ம முன்னோர்கள் கட்டினாங்க? இது ஏதோ ஒரு பெரிய மர்மம் மாதிரி இருக்குல்ல?
சரி வாங்க, இந்த 1000 வருஷ அதிசயத்துக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்களை ஒன்னொன்னா நாம தேட ஆரம்பிக்கலாம். இது வெறும் பில்டிங் டெக்னிக் பத்தி மட்டும் இல்ல, நம்ம முன்னோர்களோட அறிவை நம்ம புரிஞ்சுக்க போற ஒரு பயணம் இது.
உதாரணத்துக்கு நம்ம தஞ்சை பெரிய கோயிலே எடுத்துக்கோங்களேன். இதெல்லாம் வெறும் கல்லால கட்டின பில்டிங்ஸ் கிடையாதுங்க. சொல்லப்போனா ஒவ்வொன்னும் ஒரு உயிரோட்டம் உள்ள புதிர். இன்னைக்கு இருக்கிற டாப் இன்ஜினியர்ஸையே எப்படிடா இதை செஞ்சாங்கன்னு ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு டெக்னாலஜி. இது எப்படி சாத்தியமாச்சு?
ஓகே, நம்ம டிடெக்டிவ் வேலையில கிடைக்கிற முதல் க்ளூ அவங்க யூஸ் பண்ண மூலப்பொருட்கள். சிமெண்டே இல்லாம அவ்ளோ பெரிய கற்களை ஒன்னா சேர்க்கறதுக்கு அவங்க எதை யூஸ் பண்ணிருப்பாங்க? அங்கதான் இருக்கு முதல் சீக்ரெட்.
அவங்களுடைய அந்த சீக்ரெட் மிக்சர் இருக்கே, அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு. அது ஒரு மாதிரி நேச்சுரல் சிமெண்ட். வெல்லம், கடுக்காய், சுண்ணாம்பு, ஆத்து மணல், அப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு, இதெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான கலவையை ரெடி பண்ணிருக்காங்க. இந்த ஆர்கானிக் பொருட்கள் எல்லாம் காத்துல இருக்கிற ஈரப்பதத்தோட ரியாக்ட் ஆகி நாளாக நாளாக இன்னும் ஸ்ட்ராங்கா மாறுற தன்மையை கொடுத்திருக்கு.
இந்த கலவையோட ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இது நாளாக ஆக வீக் ஆகாது. அதுக்கு பதிலா இன்னும் இன்னும் இறுகி கல்லை விட ஸ்ட்ராங்கா மாறிடும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற சிமெண்ட்டுக்கு ஒரு 100 வருஷம் லைஃப்னா இந்த நேச்சுரல் கலவை 1000 வருஷத்தை தாண்டியும் கெத்தா நிக்குது. என்ன ஒரு பிரமாதமான கண்டுபிடிப்பு பாருங்க.
சரி, மொத க்ளூ முடிஞ்சது. இப்போ ரெண்டாவது க்ளூ போலாம். இது மெட்டீரியல்ஸை பத்தி இல்ல, அவங்களோட பில்டிங் டெக்னிக் பத்தினது. கிராவிட்டிய, அதாவது புவியீர்ப்பு விசைய அவங்க எப்படி தங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணாங்கன்னு பார்ப்போம். இங்கதான் மொத்த கான்செப்டுமே மாறுது. இன்னைக்கு நாம கட்டுற பில்டிங்ஸ் எல்லாமே கிராவிட்டிக்கு எதிரா அதை தாங்கி நிக்கிற மாதிரி டிசைன் பண்ணப்படுது. ஆனா நம்ம முன்னோர்கள் கிராவிட்டியை ஒரு எதிரியா பார்க்கல, ஒரு ஃப்ரெண்டா பார்த்திருக்காங்க. அந்த கிராவிட்டியோட பவரையே யூஸ் பண்ணி பில்டிங்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்காங்க. இந்த டெக்னாலஜிக்கு பேர் தான் இன்டர்லாக்கிங் டெக்னாலஜி, அதாவது பூட்டுக்கல் தொழில்நுட்பம். சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொரு கல்லையும் அடுத்த கல்லோட கரெக்டா பொருந்துற மாதிரி செதுக்கியிருக்காங்க. மேலிருந்து வர பிரஷர், அதாவது கிராவிட்டி, இந்த கற்களை இன்னும் டைட்டா ஒன்னோட ஒன்னு பூட்டி வைக்கும். இதனால மொத்த பில்டிங்கும் ஒரே பாறை மாதிரி செயல்படும். இது ஒரு பெரிய 3D jigsaw Basil மாதிரி தாங்க.
இந்த டெக்னிக்கோட உச்சகட்ட உதாரணம் எது தெரியுமா? நம்ம தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்துக்கு மேல இருக்கிற அந்த 80 டன் வெயிட் உள்ள ஒரே ஒரு கல்லு. அடேங்கப்பா, 80 டன்! எந்த கிரேன் வசதியும் இல்லாத ஒரு காலத்துல அவ்ளோ பெரிய கல்ல அவ்ளோ உயரத்துக்கு தூக்கிட்டு போய் எப்படி அவ்ளோ பர்ஃபெக்டா பொருத்துனாங்கங்கிறது இன்னிக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். இதுவே அவங்களோட இன்ஜினியரிங் அறிவுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி.
சரி, நம்ம புதிரோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான க்ளூவுக்கு வந்தாச்சு. அது என்னன்னா, அவங்க இயற்கையோட எவ்வளவு ஒன்றி போய் கட்டியிருக்காங்கிறது தான். அவங்களோட புத்திசாலித்தனம் அவங்க என்ன கட்டினாங்கிறதுல மட்டும் இல்ல, அதை சுத்தி இருக்கிற சூழ்நிலையோட எப்படி கனெக்ட் பண்ணாங்கிறதுல தான் இருக்கு.
அவங்க ஒரு கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட மண் தன்மை எப்படி இருக்கு, காத்து எந்த பக்கம் அடிக்கும், நிலநடுக்கம் வர வாய்ப்பு இருக்கான்னு எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஃபவுண்டேஷனே போட்டிருக்காங்க. கோயில் காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு சூப்பரா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுதாங்க சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
இந்த ஒரு லைன் அவங்களோட மொத்த பிலாசபியையும் சிம்பிளா சொல்லிடுது. அவங்க இயற்கையை அடக்கி ஆள நினைக்கல, அதோட சேர்ந்து வாழ நினைச்சாங்க. அதோட ரிசல்ட் தான் 1000 வருஷத்தை தாண்டியும் கம்பீரமா நிக்கிற இந்த கலை பொக்கிஷங்கள்.
ஓகே, இப்ப நாம பார்த்த இந்த மூணு க்ளூவையும் ஒன்னா சேர்த்து இந்த புதிரோட விடைய பார்க்கலாம் வாங்க.
அப்போ இந்த 1000 வருஷ கட்டிடத்தோட ரகசியங்கிறது ஒரே ஒரு விஷயம் கிடையாது. அது பல விஷயங்களோட ஒரு பெர்ஃபெக்டான காம்பினேஷன். அதாவது சூப்பரான ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ், கிராவிட்டியை கரெக்டா யூஸ் பண்ற இன்டர்லாக்கிங் டெக்னிக், அப்புறம் சுத்தி இருக்கிற சூழ்நிலையை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு அறிவு. இந்த மூணும் ஒன்னா சேர்ந்தப்ப ஒரு அதிசயம் நடந்திருக்கு.
ஆக நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த கோயில்கள் வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டும் கிடையாது. அது மெட்டீரியல் சயின்ஸ், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங், அப்புறம் எக்காலஜி, இது எல்லாத்தோட அறிவும் சேர்ந்த ஒரு கலவை, ஒரு முழுமையான ஹோலிஸ்டிக் அப்ரோச்சோட வெளிப்பாடுது.
இந்த 1000 வருஷ அதிசயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கடைசியா நம்ம மனசுல நிக்கிற கேள்வி இதுதான். வெறும் கல்லு கலவைன்னு டெக்னிக்கலா மட்டும் பார்க்காம நம்ம முன்னோர்களோட அந்த அறிவுல இருந்தும் அவங்க பிலோசபில இருந்தும் இன்னைக்கு நாம வாழ்ற இந்த மாடர்ன் உலகத்துக்கு நாம என்ன கத்துக்கலாம்? நீங்களே யோசிச்சு பாருங்க.